Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஏன் நம்ம கிருபையை மேன்மை பாராட்டுகிறோம்? ஏன் கிருபை நியாயப்பிரமாணத்தை காட்டிலும் விசேஷித்தது என்று சொல்லுகிறோம்? ஏன் நாம் கிருபையை பெரிதாக எண்ணுகிறோம் என்கிறதுக்கெல்லாம் காரணத்தை இன்றைக்கு விளக்க விரும்புகிறேன். இதை செய்வதற்கு நியாயப்பிரமாணத்தை கிருபையும் ஒப்பிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். ரெண்டு ஒப்பனைகளை இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். அதில் முதலாவது ஒப்பனை, கிருபை கொடுக்கிறது. கிருபை கொடுக்கிறது, ஆனால் நியாயப்பிரமாணமோ கோருகிறது, டிமாண்ட் பண்ணுகிறது. Grace gives but law demands. நியாயப்பிரமாணம் எப்படின்னா ஒரு பில்லை கொண்டு வந்து நம்மகிட்ட காமிக்கிற மாதிரி, இவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்குது, பாக்கி இருக்குது, சீக்கிரம் எடு காசை, செட்டில் பண்ணுறதுக்கு ரெடியா அப்படிங்கிற மாதிரி நியாயப்பிரமாணம் டிமாண்டிங்காக இருக்குது. கிருபை வந்து மேன்மையான ஈவுகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அடுத்தது, கிருபை கொடுக்கிறது மட்டும் இல்லை, கிருபை ஆளுகிறது. ஆனால் நியாயப்பிரமாணமோ ஆள பலனற்றதாக இருக்கிறது. ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் அந்த 21ஆம் வசனத்தை பாருங்க. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது, பாருங்க, பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டுச்சான், கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. கிருபை ஆளுகிறது. இப்போ ஆளுகிறதுனா பாருங்க, நியாயப்பிரமாணத்துக்கு ஆளக்கூடிய வல்லமை இல்லை. பாருங்க, ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தை பாருங்க. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை, நியாயப்பிரமாணத்தினாலே ஏதோ ஒன்றை செய்ய முடியாமல் இருந்ததான். நல்லா கவனிங்க. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை. நியாயப்பிரமாணம் நல்லதுதான், கர்த்தருடைய பிரமாணம் நல்லது சொல்லுது அது. ஆனால் அதில் ஒரு பலவீனம் இருந்தது, அதில் ஒரு வீக்னஸ் இருந்தது. அந்த வீக்னஸ் வந்து பிரமாணத்தில் இல்லை. வீக்னஸ் எங்கே இருந்தது? எங்கிட்ட இருந்தது? உங்கள்கிட்ட இருந்தது, நம்முடைய மாம்சத்தில் இருந்தது, நம்முடைய பாவ சுவாபத்தில் இருந்தது. நம்முடைய பாவ சுவாபத்தின் நிமித்தமாக பிரமாணம் நல்லதாக இருந்தால் கூட அதை நிறைவேற்ற முடியாத நிலையிலே நாம் இருந்தோம். அதுதான் சொல்லுது, மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாது. நம்முடைய மாம்ச பலவீனம் வந்து நியாயப்பிரமாணத்தை செய்ய முடியாமல் ஆகிடுச்சு நம்மளை.
செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு. நம்மளால செய்ய முடியலன்னு கர்த்தர் தெரிஞ்சுக்கிட்டாரு, என்னைக்குமே செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு, எவனும் செஞ்சதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு தெரியும், அவர் தானே கொடுத்தாரு, அவருக்கு தெரியும் கொடுக்கும்போதே எவனாலும் செய்ய முடியாதுன்னு. மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாது தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். கர்த்தர் என்ன பண்ணாராம்? இந்த பாவம் தானே பிரச்சனை, அதுதானே செய்யக்கூடாதவர்களாகிடுது நம்மள நியாயப்பிரமாணத்தின்படி. அந்த பாவ பிரச்சனையை தீர்த்தார். எப்படி தீர்த்தாரு? தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி அந்த பாவ பிரச்சனையை தீர்த்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நம்ம மாற்றி, நம் மூலமாக நமக்குள்ளே இருந்து கிருபை எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளும்படியாக அவர் செய்கிறார். ஆண்டு கொள்ளக்கூடிய வல்லமையை கிருபை நமக்கு தருகிறது. நியாயப்பிரமாணத்தினால் அது தர முடியல. நியாயப்பிரமாணம் நான் பலனற்றவன் என்பதான் காட்ட முடிஞ்சுது. அதுக்கு தான் நியாயப்பிரமாணம் நோக்கமே அதுதான். என்னால் முடியாது அப்படின்றத காட்டுறதுக்கு தான் நியாயப்பிரமாணம். கிருபை என்ன பண்ணுது? முடியாததை முடிய வைக்கிறது. கிருபை எப்படி ஆளுகிறது என்கிறது புதிய ஏற்பாட்டில் ஒரு பெரிய தீம். கிருபைனா என்ன? தேவன் நமக்காக வைத்திருக்கிற இந்த பெரிய திட்டத்தையும் நோக்கத்தையும் நம்மிலே நிறைவேற்ற உதவுவதுதான் கிருபை. நம்மை குறித்து தேவன் என்ன திட்டத்தை நோக்கத்தை வச்சிருக்காரு, அதை நம்மிலே நிறைவேற்ற உதவுவதுதான் கிருபை. என்ன நோக்கத்தை வச்சிருக்கிறாரு? தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை எடுங்க. தீத்து 2:14 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். என்ன சொல்லியிருக்குது? நம்மளை ஏன் மீட்டு கொண்டார், ரட்சித்தாராம்? வெறும் அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக்கொள்றது மட்டும் இல்லை, அதாவது நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அதன் பிறகு நம்மை தம்முடைய சொந்த ஜனங்களாக ஆக்க, அதன் பிறகு நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக நம்மை சுத்திகரிக்கும்படி. கிருபை வெறும் ரட்சிக்கிறதோடு முடியலங்க. கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்னா அதோடு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. கிருபை இன்னைக்கு வேலை செஞ்சிட்டு இருக்குது ஒவ்வொருவருக்குள்ளும். ரட்சிக்குது, ரட்சித்த பிறகு நீதிமான்களாக்குகிறது, நீதிமான்களாக்கி அது மட்டும் இல்லை, நம்மை நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக நம்மை சுத்திகரிக்கிறது. நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது.
ஆகவே தான் தேவனுடைய பிரமாணங்கள் நமக்கு பாரமானவைகள் அல்ல என்று 1 யோவான் 5:3 வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிரமாணங்கள் பாரமானவைகள் அல்ல. ஒரு உண்மையான விசுவாசிக்கு கர்த்தருடைய பிரமாணங்கள் பாரமானவைகள் அல்ல. எப்படி நான் சொல்றேன் பாருங்க. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் வாசிக்கிறேன் பாருங்க. இவரோ, அதாவது இயேசுவை சொல்லியிருக்குது, விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராய் இருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார். அதாவது விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைனா பெட்டர் ப்ராமிசஸ் அடிப்படையில் பெட்டர் கவனன்ட் ஒன்று உண்டாயிருக்குதுன்றார். அதை பற்றி சொல்றாரு. அதுக்கு மத்தியஸ்தராக இயேசு இருக்காராம். 7, அந்த முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாதிருந்ததானால் ரெண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டுவதில்லையே. முதல் உடன்படிக்கை அதனால எல்லாத்தையும் செய்ய முடியும்னா ரெண்டாவது ஒரு உடன்படிக்கை தேவையில்லை. பிழை இல்லாது இருந்ததுன்னா அதுதான், அதில் எல்லாமே கொடுக்கப்பட்டிருந்ததுன்னா இப்போ ரெண்டாவது ஒரு உடன்படிக்கை தேவைப்பட்டிருக்காது, தேட வேண்டுவது இல்லையே. அவர்களை குற்றப்படுத்தி, அதாவது முதல் உடன்படிக்கையில் என்ன இல்லைங்கிறத சொல்லி அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் சொல்லுகிறது என்னவெனில், இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் நான் புது உடன்படிக்கையை ஏற்படுத்தும் காலம் வருகிறது. அவர்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவருடைய கையை பிடித்த நாளிலே அவர்களோடு பண்ணின உடன்படிக்கையைப் போல இது இருப்பதில்லை. எந்த உடன்படிக்கையை நான் சொன்னேன் இல்லையா? இஸ்ரவேல் மக்களை விடுவித்து எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து வனாந்தரத்தில் கொண்டு வந்து மலையின் மேலே கூட்டு போயிட்டு மோசேயிட்ட என்னத்தை கொடுத்தார்? 10 கற்பனை கொடுத்தார். அப்பொழுது பண்ணின உடன்படிக்கையை போல இது இருப்பதில்லை. அதாவது புதிய உடன்படிக்கை அது மாதிரி இருக்காதுன்றாரு. எது மாதிரி இருக்காது? 10 கற்பனைன்னா 10 கற்பனையை பலகையில் எழுதி கொடுத்தாரு, கற்பலகையில் எழுதி கொடுத்தாரு. அது மாதிரி இருக்காது. அவங்க கையில் இனிமே கற்பலகைகளை எழுதி கொடுக்க போறதில்லைன்றாரு. ஏன் சொல்றாரு? அந்த உடன்படிக்கையிலே அவர்கள் நிற்கவில்லையே, கையில் எழுதி கொடுத்து கல்லில் எழுதி கொடுத்தா நான் அதில் நிற்கல அப்படிங்கிறாரு. நானும் அவர்களை புறக்கணித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாருடைய பண்ணும் உடன்படிக்கையாவது, இப்போ பண்ண போற அதன் பிறகு பண்ற உடன்படிக்கை, ரெண்டாவது உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை என்ன? என்னுடைய பிரமாணங்களை அவருடைய மனதிலே வைத்து, இப்போ வேற விதமாக தரப்போறோம்ப்பா, அதே பிரமாணம் தான், ஆனால் அந்த பிரமாணத்தை கற்பலையில் முன்னால் கொடுத்தேன், அந்த மாதிரி கொடுக்க போறதில்லை. இப்போ வேற விதமாக கொடுக்க போறேன். அவருடைய மனதிலே வைத்து அவருடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள். அப்போ நான் சொல்றேன், நியாயப்பிரமாணத்தை காட்டிலும் கிருபை மேன்மையானது, மேலானது, விசேஷித்தது என்று ஏன் நாம் சொல்லுகிறோம்? நியாயப்பிரமாணம் கற்பலகையிலே எழுதப்பட்டது.
ஆனால் கிருபை அதை கொண்டு நம்முடைய மனதிலேயும் இருதயத்திலேயும் எழுதியிருக்கிறது. தான் டிஃப்ரென்ஸ். ஏன் புதிய உடன்படிக்கை பழைய உடன்படிக்கை மேலானது? இதே காரணம் தான். அது கற்பலகையில் எழுதி கொடுக்கப்பட்டது, இப்பொழுது உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் பெரிய வித்தியாசம் பாருங்க. இதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவம்னா கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை வச்சிருந்தாரு, இப்போ தூக்கி எறிஞ்சிட்டாரு, இப்போ வேணான்ட்டாரு அப்படின்னு கிடையாது. எங்கேயும் சொல்லி இல்லை. அந்த பிரமாணத்தை டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாருன்னு கிடையாது. அந்த பிரமாணத்தை என்ன பிரச்சனை, வெளியே இருந்தது. அந்த பிரமாணம் கற்பலகையில் கொடுக்கப்பட்டு வெளியே கிடந்தது பாருங்க. அவன் கையில் வச்சுக்கிட்டு அலைஞ்சான், தூக்கிட்டே திரிஞ்சாங்க எல்லா இடத்துலையும். ஆனால் செய்ய முடியல. கும்பிட்டுக்கிட்டாங்க, அதை வாசிச்சாங்க, வணங்குனாங்க, எல்லாம் பண்ணாங்க, செய்ய முடியல. என்ன பண்ணார்? இருதயத்தில் எழுதி மனதில் எழுதி வைத்து விட்டார். இப்போ நியாயப்பிரமாணம் வெளியே இல்லை, கற்பலகையில் இல்லை, உள்ளத்தில் மனதிலே இருக்கிறது. அதுதான் 2 கொரிந்தியர் 3:3 பவுல் சொல்றார் பாருங்க எப்படி, ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. எங்களுடைய ஊழியத்தின் மூலமாக உண்டான கிறிஸ்துவின் நிருபங்கள் நீங்கள். நிருபங்கள்னா கடிதங்கள். உங்களை பார்த்தாலே ஒரு லெட்டரை வாசிக்கிற மாதிரி இருக்குன்றாரு. ஏன்னா நாங்கள் அப்படி ஊழியம் செஞ்சுருக்கோம், உங்கள் மத்தியில் வசனத்தை உங்களுக்கு போதிச்சிருக்கோம், கர்த்தரிடத்தில் நடத்திருக்கிறோம், இந்த கிருபையில் உங்களை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்றார். அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகள் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலையும் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களை பார்த்தாலே அங்கே கற்பனைகளை பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்? உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் இருக்குது. நீங்கள் அதை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் இருதயத்தில் அது எழுதப்பட்டிருக்கிறதுனால இப்போ அதை வாழ முடிகிறது. அதை வாழுகிறவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு எபிசலா நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு நிருபமாய் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறார். முன்ன கற்பலகையில் எழுதி கொடுத்து இதை செய், இதை செய்தால் பிழைப்பாயின்னு கொடுத்தாரு. பூமியே அதிர்ந்தது, மலைகளே நடுங்குச்சு. இப்போ உள்ளத்தில் வச்சுட்டார். அப்பேற்பட்ட கற்பனை தூக்கி உள்ளே வச்சிருக்கிறார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை பாருங்க. அங்கே எப்படி சொல்லியிருக்குது? பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்னு அர்த்தம், பாவமே செய்ய மாட்டான்னு அர்த்தம் இல்லை. அப்படி ஒரு கிறிஸ்தவன் கிடையாது. என்ன சொல்றார்? பாவம் செய்ய மாட்டான்னா அவன் பாவத்திலேயே வாழ மாட்டான், பாவத்திலே கடக்க மாட்டான், தொடர்ந்து பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டான் அப்படிங்கிறாரு. ஏன்? அவனுக்குள் அவருடைய வித்து தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்குள்ளேயே கர்த்தருடைய வார்த்தை அவனுடைய நெஞ்சிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளத்தில் எழுதியாச்சு, கற்பலகைகள், உள்ளமாகிய கற்பலகையில் கட்டளையில் எழுதியாச்சு. ஒருவேளை அவன் சில நேரத்தில் தவறி பாவத்தில் கொஞ்சம் அப்படி இறங்கலாம். ஆனால் பாவம் செஞ்ச உண்மையான மெய்யான விசுவாசியை பார்த்துருக்கீங்களா? பாவியை காட்டிலும் ரொம்ப மோசமான நிலையில் இருப்பான். ஏன்னா அவனால் அதில் வாழ முடியாது, மிசரபிள் ஆகிடுவான், பரிதாபத்துக்குரிய நிலையில் ஆகிடுவான். வந்து மனம் திரும்பி தன்னை சரிப்படுத்தி கொள்ளாவிட்டால் அவனுக்கு வாழவே முடியாது. ஏன்னா அவன் வித்தியாசமானவன் உள்ள, இதை வச்சு வாழ முடியாது. அவன் பாவி கிடையாது, அவன் தேவனுடைய பிள்ளை. அவன் பாவம் செய்யும் போது அவனுடைய விளைவுகள் அப்படி இருக்குது பாருங்க. அவன் வந்து மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் வந்து காரியங்களை மாற்றிக்கொள்கிற வரைக்கும் அவன் நிம்மதி அடைவது கிடையாது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் பாருங்க. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் 12, 13 ஆகிய வசனங்களை கவனிப்போம். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். உள்ளத்தில் எழுதியிருக்குன்னு என்ன அர்த்தம்? முன்ன கற்பலகையில் எழுதியிருந்தது, செய்யணுங்கிற விருப்பம் இருந்தால் கூட செய்ய முடியவில்லை, செய்யக்கூடிய ஒரு பலன் இல்லாமல் இருந்தது, செய்கையில் கொண்டு வர முடியல. அதை பவுலே சொல்றாரு, விரும்பினேன் ஆனால் செய்ய முடியல, மதிச்சேன் செய்ய முடியல அப்படிங்கிறாரு. இப்போ என்ன வித்தியாசம்? விருப்பத்தையும் செய்கையும் உங்கள் உண்டாக்குகிறவர் அவர். இப்போ என்ன பண்றாரு? உள்ளத்தில் எழுதியிருக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு? உள்ளத்தில் அதை செய்ய வேணும் என்கிற விருப்பத்தையும் கொடுக்குறாரு, செய்கையாகவும் அதை கன்வெர்ட் பண்றதுக்குரிய திறமையை பலனை நமக்கு தருகிறார். இது எப்படின்னா பாருங்க, தான் மனதில் எழுதிட்டு சொல்றார் இல்லையா? அப்படி மனதில் எழுதுவேன்னாரு. மனதில் எழுதுறதுன்னா என்ன? புரிய வைப்பேன்னு அர்த்தம். புரிஞ்சிருச்சுனாலே செய்ய ஆரம்பிச்சிருவோம். பழைய உடன்படிக்கையில் என்ன பிரச்சனை? புரியல பாருங்க, யாருக்கும் புரியல, பரிசேயர்களுக்கு புரியல, பெரிய பெரிய குவாலிஃபைட் பீப்புள் அவங்கெல்லாம் புரியல. நியாயப்பிரமாணத்தில் மேதைகள் அவர்களுக்கு புரியல. பவுல் அப்போஸ்தலன் எவ்வளோ படிச்சிருக்காரு, அவருக்கு எத்தனையோ வருஷமாக புரியல, கண்ணு திறக்கப்பட வேண்டியதாக இருந்தது.
புரிஞ்சுட்டா அதை பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அதை சரியான விதத்தில் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு குழந்தை பாருங்க, பெற்றோர் வந்து அது செய்யாத அது செய்யாதுன்னு சொல்லும்போது குழந்தைக்கு விளங்கலை. விளங்காதனால அந்த குழந்தை என்ன பண்ணுது, வருத்தப்படுது. என்ன சும்மா வேணாம் வேணான்றாங்க, எதுக்கு வேணான்றீங்க, நான் எது வேணா செய்வேனாக்கும், நான் செய்கிறதுல நியாயம் இருக்குது, நீங்கள் சொல்கிறதுல தப்பு இருக்குது, அப்படி தான் நினைக்குது பிள்ளை. அனாவசியமாக இந்த அப்பா வந்து இப்படி சொல்கிறாரு வேணான்னு, நான் செஞ்சாதான் எனக்கு பிடிக்குது, ஏன் வேணான்றாங்க, நான் செய்கிறது தான் நியாயம்னு நினைக்குது. அது கீழ்ப்படியுது, ஆனால் உள்ள ஒரு வெறுப்போட கீழ்ப்படியுது. என்னை கட்டாயப்படுத்துகிறாங்க, என்னை துன்பப்படுத்துகிறாங்கன்ற மாதிரி நினைக்குது. ஆனால் புரிந்து கொள்ளும்போது என்ன ஆகுது, அதனுடைய நியாயப்பிரமாணத்தில் எழுத்தில் முக்கியம், அதனுடைய ஆவி ரொம்ப முக்கியம். Not the letter but the spirit of the law. என்ன உள்நோக்கத்தோடு அது சொல்லப்பட்டதுங்கிறத புரிந்து கரெக்டாக இயேசு வியாக்கியானம் பண்ணபடி புரிஞ்சு கொண்டால் அதை வெறுக்க முடியாது, பாராட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் பிள்ளைங்க பாருங்கள், வளர்ந்து வரும்போது எதுக்கு அப்படி ஒரு ரூல் போட்டாங்க பெற்றோர்னு தெரிஞ்சப்ப கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவன் பாராட்டுவான், அதை ரொம்ப நல்லது, ஏன்னா போடலைன்னா நான் கெட்டு போயிருப்பேன் அப்படிங்கிற பாராட்டுதல் உனக்குள்ளே உண்டாகும் இல்லையா? சரி, பாவம் வந்து ஆண்டுச்சு, கிருபை அதை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுது பாருங்க. ரட்சிப்பு வந்து கிருபை வந்து நமக்குள்ள கிரியை செய்யும் போது ஆள வைக்கிறது, நம்மை எல்லாவற்றின் மேல் ஆளுகை செய்ய வைக்கிறது. இந்த கிருபை அனுபவிச்சிருக்கீங்களா? உங்களை கஷ்ட நேரத்தில், துன்ப நேரத்தில், சவால்களை சந்திக்கிற நேரத்தில், தேவைகளை சந்திக்கிற நேரத்தில், பவுல் அப்போஸ்தலன் மாதிரி எதிர்ப்புகளை சந்திக்கிற நேரத்தில், வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்கிற நேரத்தில், குறைவுபடுகிற நேரத்தில், என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று இயேசு சொன்னதை அனுபவிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய பலவீனத்தில் அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கி நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கிறீங்களா? அனுபவிக்கணுங்க. ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசியும் இதை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும். உங்களை அச்சுறுத்துகிற சூழ்நிலையில், பயமுறுத்துகிற சூழ்நிலைகளில், பிரச்சனையாக இருக்கிற சூழ்நிலையில், கர்த்தாவே உம்முடைய கிருபை எனக்கு போதுமானதாக இருக்கிறது என்று சொல்லி உங்களுடைய பலவீனத்தில் அவர் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று எதிர்பாருங்கள். அதில் மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தருடைய பலன் அங்கே பூர்ணமாய் விளங்கட்டும். இது ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவித்து பார்த்து ருசி பார்க்க வேண்டியவைகள். இது ருசி பார்த்தீங்கன்னா இதில் சந்தோஷப்படுவீங்க, கிருபையில மேன்மை பாராட்டுவீர்கள்.